ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து, நாகரிக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் அறுபத்தி இரண்டு. பாவ அத்வைதம் கிரியாத்வைதம் திரவ்யத்வைதம் ததாத்மனக வர்த்தயன் ஸ்வ அனுபூதேஹ்ய த்ரீன் ஸ்வப்னான் துணுதே முனிஹி. Word by word meaning. பாவ அத்வைதம் வாழ்வை பற்றிய எண்ணத்தில் ஒருமை, கிரியா அத்வைதம் செயல்களில் ஒருமை, திரவ்ய அத்வைதம் வெவ்வேறு பொருள்களில் ஒருமை. ததா அவ்வாறே, ஆத்மன ஆத்மாவின், வர்த்தயன் என்று கருதி, ஸ்வ தன்னுடைய, அனுபூத்யா தன்னுணர்வுக்கேற்ப, இக இந்த ஜட உலகில், த்ரீன் மூன்று, ஸ்வப்னான் நிலைகளை, அதாவது விழிப்பு நிலை, கனவு நிலை மற்றும் உறக்க நிலை, துணுத்தே விட்டுவிடுகிறான் முனி தத்துவவாதி அல்லது மனக்கற்பனையாளன். டிரான்ஸ்லேஷன். வாழ்விலும் செயலிலும் பொருளிலும் உள்ள ஒருமையையும் ஆத்மாவானது எல்லா செயல் விளைவுகளிலிருந்தும் வேறுபட்டது என்பதையும் உணர்ந்த பிறகு மனக்கற்பனையாளன் அதாவது முனிவன் தான் பெற்ற தன்னுணர்வுக்கேற்ப விழிப்பு நிலை, கனவு நிலை மற்றும் உறக்க நிலை ஆகிய மூன்று நிலைகளையும் விட்டுவிடுகிறான். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. பாவ அத்வைதம், கிரியா அத்வைதம், திரவ்ய அத்வைதம் ஆகிய இந்த மூன்று சொற்களும் பின்வரும் ஸ்லோகங்களில் விவரிக்கப்படுகின்றன. ஆனால் பூரணத்துவம் அடைவதற்கு ஒருவன் இந்த ஜட உலகில் ஒருமை என்ற எண்ணத்தை முழுமையாக விட்டுவிட்டு ஆன்மீக உலகிலுள்ள உண்மையான வாழ்வு நிலைக்கு வர வேண்டும். பதம் அறுபத்தி மூன்று. காரியகாரண வஸ்து ஐக்கிய தர்ஷனம் படதந்துவத் அவஸ்துத்வாத் விகல்பஸ்ய பாவாத்வைதம் தத் உச்யதே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். காரிய பலன் அல்லது வினை விளைவு, காரண காரணம், வஸ்து பொருள், ஐக்கிய ஒத்தத்தன்மை, தர்சனம் காண்பது, பட துணி, தந்து நூல், வத் போல, அவஸ்துத்வாத் முடிந்த முடிவாக பொய்யானது என்பதால், விகல்பஸ்ய வேறுபட்டது என்ற பா பாவ அத்வைத ஒருமை உணர்வு தத் உச்சியதே என்று அழைக்கப்படுகிறது.
டிரான்ஸ்லேஷன். ஒரு துணியிலுள்ள நூல் அந்த துணியிலிருந்து வேறுபட்டது. அதுபோல காரணமும் விளைவும் ஒன்றே என்பதையும் இருமை அதாவது வேற்றுமை பொய்யானது என்பதையும் புரிந்து கொள்ளும் போது ஒருவன் பாவ அத்வைதம் எனப்படும் ஒருமை உணர்வை அடைகிறான். பதம் அறுபத்தி நான்கு. யத் பிரம்மணி பரே சாக்ஷாத் சர்வ கர்ம சமர்ப்பணம் மனோவாக்தனுபி பார்த்த கிரியாத்வைதம் தத் உச்யதே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யத் எது, பிரம்மணி பரபிரம்மனில், பரே உன்னதமான, சாக்ஷாத் நேரடியாக, சர்வ அனைத்தின், கர்ம செயல்கள், சர்ம சமர்ப்பணம் அர்ப்பணம், மன மனதாலும், வாக் பேச்சாலும், தனுபி உடலாலும், பார்த்த யுதிஷ்டிர மகாராஜனே, கிரியா அத்வைதம் செயல்களில் ஒருமை, தத் உச்யதே என்று அழைக்கப்படுகிறது. டிரான்ஸ்லேஷன். யுதிஷ்டிரரே, மனம் வாக்கு உடல் ஆகியவற்றினால் செய்யப்படும் எல்லா செயல்களையும் ஒருவன் நேரடியாக பகவானின் சேவைக்காக அர்ப்பணித்து விடும் பொழுது அவன் கிரியா அத்வைதம் எனப்படும் செயல்களின் ஒருமையை அடைகிறான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷரின் சேவைக்காக அனைத்தையும் அர்ப்பணிக்கும் நிலைக்கு வருவது எப்படி என்பதை கிருஷ்ண பக்தி இயக்கம் மக்களுக்கு போதிக்கிறது. இதை பகவான் பகவத்கீதையில் ஒன்பது புள்ளி இருபத்தி ஏழில் இவ்வாறு கூறுகிறார். யத் கரோஷி யத் அஸ்னாஷி யத் ஜூஹோசி ததாசி யத் யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மத் அர்ப்பணம். குந்தி மகனே, எதையெல்லாம் நீ செய்கிறாயோ, எதையெல்லாம் நீ உண்கிறாயோ, எதையெல்லாம் நீ படைக்கிறாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கிறாயோ, மேலும் எந்த தவங்களையெல்லாம் நீ செய்கிறாயோ அவை எல்லாவற்றையும் எனக்கு அர்ப்பணமாகவே நீ செய்ய வேண்டும். இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். நாம் செய்வது, உண்பது, நினைப்பது, திட்டமிடுவது ஆகிய அனைத்தும் கிருஷ்ண உணர்வின் முன்னேற்றத்திற்காகவே இருக்குமானால் இதுவே ஒருமை எனப்படுகிறது. கிருஷ்ண உணர்வுக்காக ஜபிப்பதற்கும் கிருஷ்ண உணர்வுக்காக வேலை செய்வதற்கும் எந்த வேறுபாடும் இல்லை. உன்னத படித்தரத்தில் இந்த இரண்டும் ஒன்றுதான். ஆனால் இந்த ஒருமை பற்றிய விஷயத்தில் நமக்கு ஆன்மீக குருவின் வழிகாட்டல் மிகவும் அவசியம். நம்முடைய சொந்த ஒருமையை நாம் உண்டாக்கி கொள்ளக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து நாகரிக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதங்கள் அறுபத்தி இரண்டு, அறுபத்தி மூன்று, அறுபத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.